வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீபெக் விதியின் பயன்பாடுகள் பார்க்க போகிறோம். நம்ம கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னா சீபெக் விதியின் பயன்பாடுகள் யாவை அப்படின்னு மூணு மார்க்கில் கேட்பாங்க. இது வந்து ஈஸியாக, அதாவது கொஞ்சம் கஷ்டப்ப படிக்க கஷ்டப்படக்கூடிய மாணவர்கள் ஈஸியாக எளிமையாக மார்க் வாங்குறதுக்காக இந்த கேள்வி கேட்க கேட்பாங்க. அதனால் நம்ம இதை ரொம்ப ஈஸியாக எழுதிட முடியும். ஒன்று பாருங்கள், மின் உற்பத்தி நிலையங்களில் வீணாகும் வெப்ப ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் வெப்ப மின்னியற்றிகளில் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துல அங்கே வெப்பத்தின் மூலமாக தான் நம்ம மின்னாற்றல் உருவாக்குறோம். அங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சீபெக் விளைவை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக என்ன பண்ண முடியும், வெப்ப மின்னியற்றிகளில் பயன்படுத்தி மின்னாற்றலை உற்பத்தி செய்ய முடியும். அடுத்து பாருங்கள், தானியங்கி வாகனங்களில் எரிபொருளின் பயனுறுதிறனை அதிகரிக்க பயன்படும் தானியங்கி வெப்ப மின்னியற்றிகளில் பயன்படுத்தப்படுகிறது. தானியங்கி அப்படின்னா ஆட்டோமொபைல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வாகனங்களில் என்ன பண்ணுவோம், பெட்ரோல் டீசல் அதெல்லாம் வச்சு நம்ம எரிக்கிறப்ப என்ன நடக்குது, அதில் நிறையா ஹீட்டு ஜெனரேட் ஆகுது, வெப்ப ஆற்றல் உருவாகுது. அந்த வெப்ப ஆற்றல் வேறுபாடுகள் மூலமாக நம்ம அதில் இருக்க வெப்ப மின்னியற்றிகள் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், இங்கே பயனுறுதிறனை அதிகரிக்க முடியும். இதில் தானியங்கி இயந்திரங்களில். மூணாவது, வெப்ப மின்னிரட்டை மற்றும் வெப்ப மின்னிரட்டை அடுக்குகளில். வெப்ப மின்னிரட்டை நமக்கு தெரியும். வெப்ப மின்னிரட்டை அடுக்கு அப்படின்னா ரெண்டுக்கு, அதாவது ஒன்று அதுக்கப்புறம் ரெண்டுக்கு ரெண்டுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வெப்ப மின்னிரட்டை அடுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வெப்ப மின்னிரட்டை மற்றும் வெப்ப மின்னிரட்டை அடுக்குகளில் பயன்படுத்தப்படும் பொருட்களுக்கு இடையே உள்ள வெப்பநிலை வேறுபாட்டை அளவிட பயன்படுகிறது. அதாவது இரண்டு வெப்பநிலை வேறுபாடுள்ள இரண்டு பொருட்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வெப்பநிலை வேறுபாட்டை அளக்க நமக்கு என்ன பண்ணுது, இந்த சீபெக் விதி நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. இப்போ திரும்பவும் சொல்கிறேன், சீபெக் விதியின் பயன்பாடுகள் யாவை? என்ன, மின் உற்பத்தி நிலையங்களில் வீணாகும் வெப்ப ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் வெப்ப மின்னியற்றிகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட், தானியங்கி வாகனங்களில் எரிபொருளின் பயனுறுதிறனை அதிகரிக்க பயன்படும் தானியங்கி வெப்ப மின்னியற்றிகளில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து மூணாவது பாயிண்ட், வெப்ப மின்னிரட்டை மற்றும் வெப்ப மின்னிரட்டை அடுக்குகளில் பயன்படுத்தப்படும் பொருட்களுக்கு இடையே உள்ள வெப்பநிலை வேறுபாட்டை அளவிட பயன்படுகிறது. ஸோ இந்த மூணு பாயிண்டையும் நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா மூணு மார்க் கிடைக்கும். ரெண்டு பாயிண்ட் எழுதுனா ரெண்டு மார்க் கிடைக்கும். ஸோ இதை வந்து நமக்கு ரெண்டு மார்க்லேயும் கேட்கலாம், மூணு மார்க்லேயும் கேட்கலாம். பெரும்பாலும் மூன்று மார்க்கில் தான் கேட்டிருக்காங்க. அதனால் ஈஸியான கேள்வி படிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மார்க்கோ மூணு மார்க்கோ நமக்கு கிடைக்கும். நன்றி மாணவர்களே.